வயது என்பது வெறும் எண் மட்டுமே. அதனால் என்னுடைய வாழ்க்கை முறை மாறப்போவதில்லை என்று தன்னம்பிக்கை கொண்டவர்கள் கூறினாலும் வயதாவதால் நாம் சில விஷயங்களை இள வயது போல செய்ய முடிவதில்லை என்பதே கசப்பான உண்மை. உண்மையில் 50 வயதாகிவிட்டால் எல்லாம் முடிந்துவிட்டதா? அதற்கு பின் வாழ்க்கை இல்லையா? நிச்சயம் வாழ்க்கை இருக்கிறது. சொல்லப்போனால் இதுவரை அடைந்த அனுபவங்கள் இளைய தலைமுறைகளுக்கு பயன்படும் விதத்தில் அவர்களால் வாழ முடியும். நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக திகழ முடியும். 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு மெனோபாஸ் முழுமையாக தடைப்படும். இதனால் பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இது போன்ற காலகட்டத்தை கடந்து பெண்கள் வலுவான உடலுடனும் வளமான மனமுடனும் எப்படி வாழலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெண்களுக்கு வயதாவதை உணர்வது அவர்களின் தலைமுடி நரைப்பதும் கண் பார்வை குறைபாடுமே. 30 வயதில் இருந்தது போன்ற உடல்நிலை இப்போது இருக்காது. அதே போன்ற உடல்நிலையை அடைய சமச்சீரான உணவுகளை, உடற்பயிற்சிகளை, சில பழக்கங்களை மேற்கொள்ள வேண்டும். உடலில் தசைகள், இதய இரத்த நாளங்கள் இவற்றின் இயக்கத்திற்கு முக்கியமானது கால்சியம். உடலில் கால்சியம் குறையும் போது எலும்புகளில் உள்ள கால்சியத்தை உடல் நாடும் போது கை கால் உடலில் தளர்ச்சி மற்றும் வலி ஏற்படும். இதை தவிர்க்க உடலில் கால்சியத்தை சீராக பராமரிக்க கால்சியம் நிறைந்த பசலைக்கீரை, பாதாம் போன்ற பருப்புகளை உணவில் சேர்க்க வேண்டும். பால், தயிர் போன்றவை கால்சிய இருப்பை உறுதியாக்கும். வயதாவதால் ஏற்படும் வியாதிகளுக்கு வைட்டமின் டி குறைபாடு காரணமாகிறது. இதய குறைபாடு, புற்றுநோய் மற்றும் வயிறு தொடர்பான பாதிப்புகளுக்கு வைட்டமின் டி தீர்வளிக்கும். உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் தன்னகத்தே கொண்டது வைட்டமின் டி. சீஸ் எனும் பாலாடை கட்டி, சோயா பானம், ஆரஞ்சு பழச்சாறு, சாலமன் மற்றும் துணா வகை மீன்களில் இந்த சத்து அதிகம் உள்ளது. அடுத்ததாக வைட்டமின் B12. Vitamin B12 உடலில் வளர்சிதை மாற்றம் சீராக நடைபெறவும் உடல் இயக்க, மூளை செயல்பாடுகள் மற்றும் புதிய செல்கள் உருவாக்கத்தில் முக்கியமானது. கம்பு, சோயா உள்ளிட்ட தானியங்கள், சீஸ், பால், முட்டை மற்றும் மீன் உணவுகளை சாப்பிட வைட்டமின் B12 சத்து கிடைக்கும். புரோபயாட்டிக் உணவுகள் 50 நெருங்கும் பெண்களுக்கு சிறந்த செரிமானத்துக்கும் குடல் வளத்துக்கும் புரோபயாட்டிக் உணவுகள் இன்றியமையாதவை. தயிர், சோயா போன்றவை சில புரோபயாட்டிக் உணவுகள்.
50 கடக்கும் பெண்கள் உணவில் அவசியம் சேர்த்துக்கொள்ள வேண்டிய சத்துக்கள் இவை. இந்த காலகட்டத்தில் உடலின் வளர்சிதை மாற்றம், தசை மற்றும் எலும்புகளின் வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்பட ஆரம்பிக்கும். இவற்றை மேற்கண்ட உணவு வகைகள் சரி செய்து உடலை ஆரோக்கியமாக்கி மனதை வலுவாக்கும். இத்துடன் மேலும் சில பழக்கங்கள் உடல் நலனை காக்கும். மூச்சு பயிற்சி. மன அழுத்தம், படபடப்பு போன்ற பாதிப்புகளை தவிர்க்க மூச்சை நன்கு சுவாசித்து சற்று நேரம் கழித்து வெளியேற்ற உடலின் பல்வேறு பாதிப்புகள் விலகிவிடும். ட்ரக்கிங். சோர்ந்த மனதை தேற்றி உற்சாகத்தை ஊட்டும் ஆற்றல் பயணத்திற்கு உண்டு. இயற்கை எழில் கொஞ்சும் மலைகள், வனங்கள், கடற்கரை போன்ற புதிய இடங்களுக்கு சென்று வருதல், புதிய மொழி, நீச்சல், இசைக்கருவிகள் போன்ற புது புது விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் உடலும் மனமும் புத்துணர்வு பெறும். சக தோழிகளுடன் மலையேற்றம் செல்லலாம். கடற்கரைகளில் நீச்சல் பயிற்சி மேற்கொள்ளலாம். அடுத்ததாக வாய் விட்டு சிரித்தல். மனம் விட்டு சிரிக்கலாம். ஆளில்லாத இடங்களில் அல்லது வீட்டு அறைகளில் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் கண்களில் நீர் வழியும் அளவுக்கு சிரிப்பதால் உடலும் மனமும் புத்துணர்வு அடையும். குறுகிய இலக்கு. குறுகிய காலத்தில் அடையக்கூடிய ஒரு இலக்கை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலம் வாழ்வை ஒவ்வொரு வினாடியும் அனுபவித்து இலக்கை அடையும் சிந்தனையுடன் வாழ முடியும். இதுவே மனதுக்கு புது உற்சாகத்தையும் உடலுக்கு தெம்பையும் அளிக்கும். 50 கடந்தவர்கள் கண், இரத்தம் போன்ற பொதுவான உடற்பரிசோதனைகளை மேற்கொண்டு தங்கள் உடல் நலனை உறுதி செய்து கொள்ளலாம். 50 என்பது பயப்படும் வயதல்ல, அது நமது வாழ்வின் சிறந்த அனுபவம்.